விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய போன வீடியோ வந்து மக்காசோளத்துடைய உழவு முறைகள் என்ன, எப்படி பயன்படுத்தினா நல்ல ஈல்டு எடுக்கலாம்னு சொல்லியிருந்தோம். இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும் மக்காசோளத்துக்கு என்னென்ன அடி உரங்கள் விவசாயிகள் பயன்படுத்திக்கிட்டு வராங்க, அதோடைய காஸ்ட் என்ன அப்படிங்கிறதையும் நாம் ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய உரங்கள் என்னென்ன அப்படிங்கிறது. ஏன்னா நம்ம ஆல்ரெடி வீடியோஸ்லாம் போட்டிருக்கோம். மக்காசோளத்துக்கு எது சிறந்த அடி உரம், டிஏபி போடலாமா, 20க்கு 20 போடலாமா அப்படின்லாம் சொல்லியிருக்கோம். பட் இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 வகையாக விவசாயிகள் அடி உரம் அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணிக்கிட்டு வராங்க. அது என்னென்ன வகையான அடி உரங்கள், அது எப்படி பயன்படுத்தலாம், என்ன இதில் காஸ்ட் எஃபெக்டிவாக எது இருக்குது. ஏன்னா ஒரு சிலர் ஏக்கருக்கு 3 மூட்டை போடுறாங்க, ஒரு சிலர் 4 மூட்டை போடுறாங்க, ஒரு சிலர் 2 மூட்டை மட்டுமே போடுறாங்க அடி உரமாக. எந்த அடி உரம் போட்டால் நமக்கு காஸ்ட் எஃபெக்டிவாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும் அப்படிங்கிற எல்லாத்தையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறது மட்டும் இல்லாத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் என்னென்னு. ஏன்னா கண்டிப்பாக வீடியோ முடியும் போது ஒரு சிலர் திட்டலாம், ஒரு சிலர் ஓகே அப்படின்னு சொல்லலாம். ஸோ என்னவாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வேறு எதை பற்றின ஒரு வீடியோ உங்களுக்கு வேணும், ஏதாச்சும் ஒரு பர்டிகுலர் ப்ராடக்ட்டை பற்றின வீடியோ ரிவ்யூ வேணும்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இல்லை இந்த பயிரை பற்றி நீ வீடியோ போடு அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த பயிரை பற்றின பயிருடைய பெயர், இது சம்மந்தமான வீடியோ வேணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஓகே, கண்டிப்பாக வீடியோ அப்படிங்கிறது வரும். அதற்கப்புறமேட்டுக்கு இப்போ நேராக டாப்பிக்கில் வருவோம். என்ன மாதிரியான உரங்கள் பயன்படுத்துகிறாங்க? எனக்கு தெரிஞ்சு மொத்தமாக 4 வகையாக அடி உரங்கள் அப்படிங்கிறத ஸ்பிளிட் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. முதல் விஷயம் என்னென்னா 20க்கு 20 2 மூட்டை, வேப்ப முன்னாக்கு ஒரு மூட்டை. நாம் வீடியோவில் அதிகமாக சொல்கிற காரணத்தினால சிஎம்எஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கூட ஆட் பண்ணியிருக்காங்க, அடி உரத்துலேயே ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த மெத்தட் யூஸ் பண்ணுறாங்க. மொத்தம் 4 மூட்டை அப்படிங்கிறத அடி உரமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இது ஒரு செட்டு. ரெண்டாவது செட் அப்படின்னு பார்க்கும்பொழுது முதல் இந்த செட்டை முடிச்சிருவோம். இந்த செட்டை பொறுத்த வரைக்கும் 20க்கு 20 வேப்ப முன்னாக்கு CMS calcium magnesium sulphur content. இதோடைய காஸ்ட் எஃபெக்டிவ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இப்போ வந்து 20 கிலோடைய ரேட் வந்து 1350லேருந்து 1400 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. 2 மூட்டை அப்படின்னு கணக்கு பண்ணி பார்க்கும்பொழுது 2800 ரூபா வந்துடுது. வேப்ப முன்னாக்கு 1000 ரூபாயில இருந்தே இருக்குது. பட் குட் ஒரு நல்ல குவாலிட்டியான வேப்ப முன்னாக்கு அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கும் பொழுது 1450 ரூபா 1500 ரூபா அப்படிங்கிற ஒரு ரேட்டில் வந்துடுது. கூடவே சிஎம்எஸ் வந்து 900 ரூபாயிலிருந்து 1000 ரூபா வரைக்கும் இருக்குது. எந்த சிஎம்எஸ் நம்ம பயன்படுத்துகிறோமோ அதை பொறுத்து நான் நடு ரேட்டாக 950 ரூபா போட்டுறேன். ஸோ இந்த ஸ்லாட் படி கிட்டத்தட்ட 5200 ரூபா அப்படிங்கிறத அடி உரம் ஒரு ஏக்கருக்கு, நான் சொல்கிறது ஒரு ஏக்கருக்கு 5200 ரூபா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எஸ்டிமேட் பண்ணக்கூடிய ஒரு காஸ்ட்டாக இருக்குது. 4 மூட்டை உரம் அப்படின்னு சொல்லி போடும்போது இந்த முறையில் இந்த 20க்கு 20 நீம் சிஎம்எஸ் இதில் எதையாச்சும் நான் கட் ஆஃப் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக முடியும். 20க்கு 20 2 மூட்டையும் வேப்ப முன்னாக்கு ஒரு மூட்டையும் போட்டுருங்க. இல்லைப்பா வேப்ப முன்னாக்கு எங்கள் ஏரியாவில் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் 20க்கு 20 2 மூட்டையும் சிஎம்எஸ் ஒரு மூட்டையும் போட்டுருங்க. என்ன நான் சிஎம்எஸ் ஏன் ஸ்கிப் பண்ண சொல்கிறேன் அப்படின்னா சிஎம்எஸ் வந்து நீங்கள் முதல் உரம் 20-25 நாள் வைப்பீங்க இல்லையா, அப்போ கூட நீங்கள் வச்சுக்கலாம், பிரச்சனை கிடையாது. பட் அடி உரமாக வேப்ப புண்ணாக்கு எந்த அளவுக்கு போடுறோமோ அந்த அளவுக்கு ரொம்ப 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 நல்லது. அதனால் 20க்கு 20 2 மூட்டை, வேப்ப புண்ணாக்கு ஒரு மூட்டை, இந்த 3 மூட்டையாவது ஒரு ஏக்கருக்கு அடி உரம் அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக போடணும். போட்டால் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான ஈல்டு அப்படிங்கிறத எடுக்க முடியும். நோய் தொற்றுகளாக இருந்தாலும் சரி, பூச்சி தாக்குதலாக இருந்தாலும் சரி, புழு வரதாக இருக்கட்டும், இது எல்லாத்துலேருந்தும் பயிரை பாதுகாக்கணும் அப்படின்னா இந்த 2 மூட்டை, இந்த 3 மூட்டை அப்படிங்கிறது கண்டிப்பாக தேவை. ஓகேங்களா? ஓகே, இது ஒன்று. அடுத்தது என்னோட விவசாயிகள் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா டிஏபி. ஓகேங்களா? டிஏபி 2 மூட்டை, வேப்ப புண்ணாக்கு ஒரு மூட்டை, சிஎம்எஸ் ஒரு மூட்டை. இந்த சிஎம்எஸ் அப்படிங்கிறது நம்ம ஆல்ரெடி சொன்னது தான், அதுக்கு நிறைய வீடியோலாம் இருக்குது, கீழே டிஸ்கிரிப்ஷனில் கூட லிங்க் கொடுக்குறேன். ஒரு சிலர் வந்து ஸ்பிக் கீர்த்தி வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நாம் யூஸ் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா வேல் நியூட்ரின் அப்படிங்கிற ஒரு பர்டிகுலர் பிராண்டை தான் நாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதான் ரிசல்ட் எங்களுக்கு நல்லா இருக்குது, அதனால் அது யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அது மட்டும் இல்லாமல் அந்த மைக்ரோனல் கம்பெனியில் ஒரு ஸோ இதோடைய காஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது டிஏபி 3000 ரூபா வருது, நீம் 1450 ரூபா, சிஎம்எஸ் 950 ரூபா. அப்போ பார்க்குறப்ப 5400 ரூபா அப்படிங்கிறது விவசாயிகள் ரெண்டாவதாக அதிகம் பயன்படுத்தக்கூடிய உரத்தில் வரக்கூடிய செலவு. ஓகே, இதை தவிர போன வருஷத்துல இருந்தும் அதுக்கு முந்தின வருஷத்துல இருந்தும் ஒரு சில விஷயங்கள் பண்ணிட்டு வராங்க. என்னென்னா அதுக்கு முன்னாடி வரைக்கும் 20க்கு 20 டிஏபி மட்டும்தான் அடி உரம் அப்படிங்கிறத பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. போன வருஷம் புதுசாக 2 வகையை கண்டுபிடிச்சி விட்டாங்க போல். ஸோ அதையும் விவசாயிகள் இந்த வருஷம் வந்து போடலாமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு வந்திருக்காங்க. ஓகேங்களா? என்னன்னா போன வருஷம் நானே பயன்படுத்தினேன். 2 வயலுக்கு டிஏபியும் 2 வயலுக்கு வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 26 பயன்படுத்தியிருந்தேன். ஓகேவா? 10க்கு 26 2 மூட்டை, வேப்ப புண்ணாக்கு ஒரு மூட்டை, சிஎம்எஸ் ஒரு மூட்டை அப்படிங்கிற ஒரு கணக்கில் நம்ம பயன்படுத்தணும். ஓகேங்களா? அதே தான் மூணாவது முறை. ஸோ இதில் வந்து 10க்கு 26 பொறுத்த வரைக்கும் 3400 ரூபா வந்து வந்துடுது. ஏன்னா 1700 ரூபா அப்படிங்கிறது இப்போ ரேட் அதிகமாகிடுச்சு. 3400 ரூபா வந்துடுது. வேப்ப புண்ணாக்கு 1450 ரூபா அப்படிங்கிற ஒரு ரேஷியோவும் அண்டு சிஎம்எஸ் 900 950 வருது. ஓகேங்களா? அப்படிங்கிறப்ப 5800 ரூபா அப்படிங்கிறது இதோடைய ரேட்டு. மூணாவது அடி உரம் விவசாயிகள் பயன்படுத்தக்கூடிய ஒரு ரேட்டுங்கிறது 5800 ரூபா அப்படிங்கிற ஒரு ரேஷியோவில் வந்துருச்சு. இப்போ நாலாவதாக என்ன பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா இதுதான் வந்து காஸ்ட்டு கம்மின்னு சொல்ல முடியாது. முதல்ல என்ன அடி உரம் பயன்படுத்தணுமோ அதே அளவுக்கு இருக்கிறது தான் இது. என்னென்னா இப்போ சூப்பர் வந்து விவசாயிகள் பெரும்பாலும் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. டிஏபி போடுறதுக்கு பதிலாக 20க்கு 20க்கு போடுறதுக்கு பதிலாக நம்ம சூப்பர் பக்கம் போயிடலாம். சூப்பர் அதிகமாக நம்ம பயன்படுத்தும் போது வந்து பார்த்திங்கன்னா வேர் நல்லா மண் பொலப்பொலப்பு கொடுத்து வேர் நல்லா சீக்கிரம் கீழே இறங்கிக்கும், தெம்பாக வரும். அப்படிங்கிறதுனால சூப்பர் பக்கம் விவசாயிகள் மூவ் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பத்தில் ஆனால் சூப்பர் தானே தேவை, முதல் உரம் வைக்கும் போது நம்ம யூரியா நைட்ரஜன் அதெல்லாம் வச்சுக்கலாம், நம்ம சூப்பர் அடி உரமாக போயிடலாம் அப்படிங்கிற கணக்கில் வந்துட்டாங்க. அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு 3 to 4 மூட்டை சூப்பர் அப்படிங்கிறத இவங்க யூஸ் பண்ணிடுறாங்க. கூடவே வேப்ப புண்ணாக்கு ஒரு மூட்டையும் சிஎம்எஸ் ஒரு மூட்டையும் வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்திக்கலாம். ஸோ இதற்காகிற காஸ்ட் அப்படின்னு பார்க்குறப்ப சிஎம்எஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா 2800 ரூபா, அண்டு வேப்ப புண்ணாக்கு வந்து 1450 ரூபா, சிஎம்எஸ் 950 ரூபா. இதோடைய காஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது 5200 ரூபா அப்படிங்கிறது வந்து ரேஷியோவாக நிற்கிது. ஸோ இதில் டோட்டலாக பார்க்குறப்ப 5200 ரூபா, 5400 ரூபா, 5800 ரூபா, 5200 ரூபா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அந்த உரங்களுக்கான செலவு அப்படிங்கிறது இருக்குது.
பொதுவாக இப்போ என்னென்ன அடி உரங்கள் பயன்படுத்துகிறாங்கன்னு சொல்லி 4 வகையான அடி உரங்கள் வந்து நான் சொல்லிட்டேன். இதில் டைரெக்டாக நான் எடுக்கிறது என்ன அப்படின்னா 10க்கு 26 26 வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடி உரமாக பயன்படுத்த தேவையில்லை. போன வருஷம் நான் செக் பண்ணி பார்த்தேன். ஸோ ஒன்றும் பெரிய ரிசல்ட் டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் தெரியல. நம்ம அவ்வளோ காஸ்ட்லியாக போக தேவையில்லை. ஸோ அதனால் இப்போ அதாவது ஒரு ஏக்கருக்கு பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 400 ரூவா 500 ரூவா டிஃப்ரெண்ட் தான் வரும். இது ஒரு 5-6 ஏக்கருக்கு அவங்க பண்ணும்போது வந்து காஸ்ட் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக போயிடும். அதனால் நம்ம 10க்கு 26ங்கிறத தூக்கி அப்படி ஓரமாக போட்டுருவோம். ஓகேவா? மற்றபடி இந்த 20க்கு 20ஆக இருக்கட்டும், டிஏபி போடுறதாக இருக்கட்டும், இல்லை சூப்பர் போடுறதாக இருக்கட்டும், இது மூணுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்தலாம். இது மூணில் எது பெஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் என்னென்னா 20க்கு 20 0 13 வந்து போகலாம். அப்படி இல்லைன்னா சூப்பர் போகலாம். ஏன்னா டிஏபியில் பொறுத்த வரைக்கும் 18% நைட்ரஜன், 46% வந்து பார்த்திங்கன்னா பாஸ்பரஸ் இருக்குது. 20க்கு 20 பொறுத்த வரைக்கும் 20% நைட்ரஜன், 20% பாஸ்பரஸ், 13% சல்ஃபர் இருக்குது. இந்த பாஸ்பரஸ் சல்ஃபருடைய வேலைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா விதை முளைக்கிறதுக்கும் விதை முளைக்கிற தன்மையை அதிகப்படுத்துறதுக்கும் அண்டு ஆரம்ப கட்ட வேர் வளர்ச்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது. அப்புறம் ஏன்டா டிஏபியை விட்டுட்டு அப்படின்னா டிஏபியுமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் காஸ்ட் எஃபெக்டிவாக தான் இருக்குது. அதனால தான் டிஏபியே வேணாம் அப்படிங்கிறேன். இல்லைப்பா எனக்கு அது பிரச்சனை இல்லை அப்படின்னா நீங்கள் டிஏபியும் போகலாம். இந்த மூணு சொல்கிறேன் இல்லையா, 20க்கு 20ஆக இருக்கட்டும், டிஏபியாக இருக்கட்டும், சூப்பராக இருக்கட்டும், இது மூணில் நீங்கள் எதை வேணாலும் அடியுரமாக போடலாம். கிட்டத்தட்ட ரிசல்ட்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மோர் ஓவர் சிமிலராக தான் இருக்கும். ஒன்றும் பெரிய டிஃப்ரெண்ட் அப்படின்னு இருக்காது. ஏன்னா டிஏபி போட்டால் ரொம்ப நாள் எடுத்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்ச வரையும் டிஏபியும் வந்து ரொம்ப நாள் கணக்கெல்லாம் எடுத்து கொடுத்த மாதிரிலாம் எனக்கெல்லாம் தெரியல. அதிகபட்சம் இப்போ 20க்கு 20 வந்து ஒரு 10-15 நாள் கேட்குது அப்படின்னா டிஏபி வந்து ஒரு 30 நாள், ஒரு 25 to 30 நாள் கேட்கும், ஒரு 10-15 நாள் சேர்த்து கேட்கும், அவ்வளோதான். பட் என்னை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப கட்டங்களில் 20க்கு 20 சூப்பர் எதை போட்டாலுமே ஓகே தான். டிஏபி தேவையில்லை, இல்லைப்பா கிடைக்கிது அப்படிங்கிற பட்சத்தில் போடுங்க. ஏன்னா இப்போ டிஏபி அவைலபிலிட்டி அப்படிங்கிறது ரொம்ப டவுட்டாக தான் இருக்குது. 10க்கு 26 ஏன் வேணாங்கிறனா 10 26 26 26% பொட்டாசுங்கிறது இருக்குது. ஆரம்ப காலகட்டத்தில் என்னை பொறுத்த வரைக்கும் பொட்டாஸ் அப்படிங்கிறது தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அதனால் அது வேணாம் அப்படிங்கிறேன். இல்லைப்பா நான் இந்தந்த டோசேஜில் இந்தந்த முறையில் வந்து லாஸ்ட் டைம் நான் பயன்படுத்தினேன், இதெல்லாம் எனக்கு ரிசல்ட் நல்லா இருந்துச்சு, ஈல்டு நல்லா வந்துச்சு அப்படின்னு நீங்கள் என்னென்ன அடி உரங்கள் பயன்படுத்துனீங்க அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது என்னுடைய சஜஷன். இதெல்லாம் பயன்படுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். நீங்கள் எந்த அடி உரம் வேணாலும் பயன்படுத்துங்க. இதில் இல்லை இதில் இல்லாத உரம் நீங்கள் பயன்படுத்துங்க, பிரச்சனை. ஆனால் வேப்ப புண்ணாக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்தியே ஆகணும். பயன்படுத்துனீங்கன்னா மட்டும்தான் வந்து ஒரு நல்ல ஈல்டுங்கிறத நம்ம பார்க்க முடியும். இல்லைன்னா அழுகல் நோய் இதுன்னு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். முதல் உரத்தில் வேப்ப புண்ணாக்கு, சாரி அடி உரத்தில் வேப்ப புண்ணாக்கு அப்படிங்கிறத கண்டிப்பாக பயன்படுத்திக்கங்க. ரெண்டாவது உரத்தில், அதாவது இந்த 20 நாள் இப்போ 25 நாள் பக்கமாக வைக்கிறோம் இல்லையா, அதில் வந்து CMS calcium magnesium sulphur content இருக்கக்கூடிய இந்த செகண்டரி நியூட்ரியன் இருக்கக்கூடிய உரங்களை கண்டிப்பாக பயன்படுத்துங்க. அதை பயன்படுத்தும் போது நமக்கு ஈல்டு கண்டிப்பாக நல்லா இருக்கும். இந்த ரெண்டு மூட்டையை மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க, பயன்படுத்துங்க. ரிசல்ட்டை நீங்களே கண்கூடாக பார்ப்பீங்க. ஓகேவா? வீடியோ பார்த்த நண்பர்களுக்கு நன்றி. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள்.